ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் தேர்க. அவன் குட் பாய். அவன் கோபக்காரன். அவன் விளையாட்டு பையன். அவன் கெட்ட பையன். அவன் நல்ல பையன். சரியான விடை அவன் நல்ல பையன். மதிப்புமிக்க 2021ஆம் ஆண்டு KISS மனித பிரமாண விருதை பெற்றவர் யார்? நீத அம்பானி, ரத்தன் டாடா, ராசல் மேத்தா, அரவிந்த். சரியான விடை ரத்தன் டாடா. ருவாங் எரிமலை எங்கு அமைந்துள்ளது? Indonesia, Japan, Taiwan, Tibet. சரியான விடை இந்தோனேசியா. லட்சுமண தீர்த்த நதி எந்த நதியின் துணை நதியாகும்? பாலாறு, கிருஷ்ணா, காவேரி, கோதாவரி. சரியான விடை காவேரி. பின்வருவற்றுள் நைஜர் நாட்டுடன் எல்லையில் பகிராத நாடு எது? Algeria, Nigeria, Libya, Morocco. சரியான விடை மொரோக்கோ. சலாஸ் ஒய் கோமோஸ் எங்கு அமைந்துள்ளது? ஆர்டிக் பெருங்கடல், பசிபிக் பெருங்கடல், இந்திய பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல். சரியான விடை பசிபிக் பெருங்கடல். பிரம்மோஸ் ஏவுகணைகளை இந்தியா ஏற்றுமதி செய்யும் முதல் வாடிக்கையாளர் நாடு எது? Taiwan, Vietnam, Thailand, Philippines.
சரியான விடை பிலிப்பைன்ஸ். 2024ஆம் ஆண்டு புலிகள் வளங்காப்பு மாநாடு யாரால் நடத்தப்பட்டது? பூட்டான், சீனா, இந்தியா, நேபாளம். சரியான விடை பூட்டான். இரண்டாம் உலக தமிழ் செம்மொழி மாநாடு எங்கு நடைபெறும்? மதுரை, கோயம்புத்தூர், சென்னை, திருச்சி. சரியான விடை சென்னை. கருங்காய்ச்சல் நோய் எதனால் பரவுகிறது? வைரஸ், புரோட்டோசோவா, பூஞ்சை, பாக்டீரியா. சரியான விடை புரோட்டோசோவா. உலகின் மிக உயரமான வானியல் ஆய்வுக்கூடம் எங்கு திறக்கப்பட்டுள்ளது? Italy, protozoa, Japan, Chile. சரியான விடை சீலி. மூலக்கூறு துளையில் எந்த சிகிச்சை பயன்படுத்தப்படுகிறது? புற்றுநோய், ஆஸ்துமா, HIV, pellagra. சரியான விடை புற்றுநோய். உலகின் மிகப்பெரிய கார்பன் பிடிப்பு ஆலை எங்கு நிறுவப்பட்டுள்ளது? Greenland, Iceland, Sweden, Norway. சரியான விடை ஐஸ்லாந்து. சமீபத்தில் விளையாட்டுத்துறை சார்ந்த விசாவினை அறிமுகப்படுத்திய நகரம் எது? Abu Dhabi, Bangalore, Dubai, New York.
சரியான விடை துபாய். 2023ஆம் ஆண்டில் உலகளவிய இணை முடக்கத்தின் முன்னிலையில் உள்ள நாடு எது? India, Ukraine, Russia, Myanmar. சரியான விடை இந்தியா. 2024ஆம் ஆண்டு உலக நைட்ரஜன் உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது? Amsterdam, Brussels, Hague, Rotterdam. சரியான விடை ரோட்டர்டாம். நேம்ரூட் எரிமலை எங்கு அமைந்துள்ளது? இத்தாலி, துருக்கி, ஜப்பான், தைவான். சரியான விடை துருக்கி. உலகின் முதல் அதிவேக 6G முன்மாதிரி சாதனத்தினை சமீபத்தில் வெளியிட்ட நாடு எது? சீனா, தென்கொரியா, ஜப்பான், மலேசியா. சரியான விடை ஜப்பான். நவீன காலத்தின் தனது பனிப்பாறைகளை முழுமையாக இழந்த நாடு எது? Kenya, Venezuela, Chile, Mexico. சரியான விடை வெனிசுலா. மேற்கத்திய நைல் வைரஸ் எதன் மூலம் பெருமளவில் பரவுகிறது? கொசுக்கள், பறவைகள், வௌவால்கள், எலிகள்.
சரியான விடை கொசுக்கள். ஒருங்குட்டான் அரசு முறை யூக்கினத்தை தொடங்கிய நாடு எது? Indonesia, Philippines, Malaysia, Singapore. சரியான விடை மலேசியா. நெரியாம் ஒலியண்டார் என்பது எது? நன்னீர் வாழ் பாசி, பூக்காத தாவரம், உப்பு நீர் வாழ் பாசி, பூக்கும் தாவரம். சரியான விடை பூக்கும் தாவரம். தீர்க்கக்கள்ளி பாக்கியின் பூர்வீகம் எது? கர்நாடகா, கேரளா, கோவா, தமிழ்நாடு. சரியான விடை கர்நாடகா. 2027ஆம் ஆண்டு மகளிர் உலக கோப்பை போட்டியை நடத்த உள்ள நாடு எது? India, Japan, Brazil, Argentina. சரியான விடை பிரேசில்.